வருங்கால மக்களின் சேவகர்களுக்கு வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் கேட்கப்பட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் மேக்ஸ் கொஸ்டின் பார்த்துடலாம். முதல் இருபது இயல் எண்களில் இருந்து ஒரு முழு எண் சமவாய்ப்பு முறையில் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அந்த எண் பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவினை காண்க. ஃபர்ஸ்ட் இயல் எண்கள் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்க்கணும். இயல் எண்கள் அப்படிங்கிறது ஒண்ணுல இருந்து ஸ்டார்ட் பண்ணணும். கண்டிப்பா ஜீரோல இருந்தோ மைனஸ் இருந்தோ ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இயல் எண்கள் அப்படிங்கிறத ஏன் இயல் எண்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நம்ம ஏதோ ஒரு விஷயத்தை கவுண்ட் பண்ண போறோம், நம்ம என்ன போறோம் அப்படின்னா நம்ம இயல்பாகவே எதுல இருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னா ஒன்று இரண்டு மூன்று அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்போம். அப்படி இயல்பாவே நம்ம ஒன்னு ரெண்டுல இருந்து நம்ம என்ன ஸ்டார்ட் பண்றதுனால தான் இந்த எண்களை ஒண்ணுல இருந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய எண்களை இயல் எண்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப ஜீரோல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு வையேன், ஜீரோல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு வைங்களேன், அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முழு எண்கள் அப்படின்வாங்க. முழு எண்கள், ஹோல் நம்பர்ஸ் அப்படின்வாங்க. இப்போ minus three minus two zero ஒன்னு ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லி போய்கிட்டே இருக்கு அப்படின்னா அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா முழுக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ இதை இதை மட்டும் இதுக்கு தெரிஞ்சுக்கிட்டா போதும். அடுத்து என்ன கேட்கறாங்க, கொஸ்டின் என்ன கேட்கறாங்க அப்படின்றத பார்க்கலாம். சமவாய்ப்பு முறையில் தேர்ந்தெடுக்கும் போது அந்த எண் பகா எண்ணாக இருப்பதற்கான நிகழ்தகவை காண்க. ஃபர்ஸ்ட் ப்ராபபிலிட்டி ஆஃப் ஈவெண்ட் அப்படிங்கிறது number of favourable chances divide by total number of chances. நமக்கு இங்க டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் அப்படிங்கிறது எத்தனை இருக்கு? இருபது இருக்கு. ஓகேங்களா? இருபது இருக்கு. சாம்பிள் ஸ்பேஸ் அப்படிங்கிறது டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் அப்படிங்கிறது நமக்கு இருபது இருக்கு. பகா எண்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். பகா எண்களை பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் ஒண்ணுல இருந்து நூறு வரைக்கும் எத்தனை பகா எண்கள் இருக்கு அப்படின்றதுக்கு ஒன்று சொல்லித்தரேன் ஈஸியா. Double four double two three double two three two one. அதாவது இந்த நாலு அப்படிங்கிறது ஒன்று டு பத்துக்குள்ள நான்கு பகா எண், பதினொன்று டு இருபதுக்குள்ள நாலு, அடுத்து இருபத்தொன்னு டு முப்பது, முப்பத்து ரெண்டு, அடுத்து வந்து முப்பத்தொன்னு டு நாற்பது, நாற்பத்தொன்னு டு ஐம்பது, இந்த மாதிரி நூறு வரைக்கும் வந்து மொத்தம் இத்தனை பகா எண்கள் அப்படிங்கிறது இருக்கும். அப்ப ஃபர்ஸ்ட் ஒன்னு டு இரு ஒன்னு டு பத்துக்குள்ள நாலு, அடுத்து பதினொன்று டு இருபதுக்குள்ள நாலு, மொத்தம் எட்டு பகா எண்கள் இருக்கு. அந்த எட்டு பகா எண்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாமா? ரெண்டு மூணு அஞ்சு ஏழு பதினொன்னு பதிமூணு பதினேழு பத்தொன்பது. ஓகேங்களா? அதாவது ஒரு பகா எண் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படணும், ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படணும். அதுக்கு ரெண்டு காரணிகள் அப்படிங்கிறது இருக்கணும். ஓகேங்களா? ஒண்ணு ஒன்னால வகுப்படும், இல்ல அப்படின்னா தன்னால வகுப்படும். இது ஒன்னால வகுப்படும், இல்ல ரெண்டால வகுப்படும், தன்னால வகுப்படும். இப்ப ஒண்ணு அப்படிங்கிறது பகா எண்ணும் அல்ல பகு எண்ணும் அல்ல. ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணி மட்டும் தான் இருக்கு. பகா எண் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணி அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்ப இது வந்து ஒரு பகு எண்ணும் அல்ல பகா எண்ணும் அல்ல. இங்க நமக்கு எட்டு பை இருபது ஆன்சர் கிடைச்சிருக்கு. அடிச்சோம் அப்படின்னா ரெண்டு பை அஞ்சு அப்படின்னு கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் இதுக்கு சரியான ஆன்சர். நன்றி.